அக்கா நடுவுல வந்து நாங்க இதெல்லாம் வாங்க ஐயா, ஐயா, தம்பி அக்கா நீங்க வா- அண்ணா வாங்க. இந்த என்னத்தோட படம் ஒன்று எடுத்து போறோம். இந்த படம் தான் எங்களோட அந்த டீம் படம் தான் எடுத்தாங்க. என்ன நிறைய பேர் இருக்கு. அக்கா வாங்க, அந்த குடும்ப சரியா வாங்க.
கொஞ்சம் கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. நல்ல
அந்த அவளை கூப்பிடுங்க. அப்படியே வாங்க. அண்ணா வாங்க. ஐயா விளக்கம் ஐயா
விளக்கு ஏற்றி போட்டு
மங்கள விளக்கேற்று அங்கே ஏற்றுவோம்.
இதுல இதுல இதே ஒரு எல்லாரும் இந்த
இல்லை இல்லை இது இதே அதில்
சிவசேனா.
நீங்க நீங்க ஏற்றி விடுங்க. நீங்க ஏற்றி போட்டு ஐயா அந்த சந்திர கொஞ்சம் கொடுத்து.
ம்.
செம்மொழியாம் தமிழ் மொழிக்கு பதிமூன்று நூல்களை ஆக்கிய ஜேர்மனி வாழ் படைப்பாளி நகுலா சிவநாதன் அவர்கள் ஆக்கிய விருத்த மழை நூல் வெளியீட்டு விழாவின் ஆரம்ப நிகழ்விலே எங்களுடைய விருந்தினர்களும் பங்கேற்பாளர்களும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மகிழ்ச்சியோடு இந்த அரங்கிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அரங்க நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். முதலாவது நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. முதலாவது சுடரினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வணிக கற்கைகள் பீட பேராசிரியர் திரு க தேவராசா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாவலாசிரியரும் சமூக சேவையாளரும் வலையொலி நடத்துனருமாகிய படைப்பாளர் கோபிகை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்விற்கு நூலாய்வினை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மூன்று நூல்களின் ஆசிரியரும் வலிகாமம் வடக்கு வலிகாமம் கல்வி நிலையத்தின் ஆசிரியர் ஆலோசகருமான திரு ப மகாலிங்க சிவம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்வினை சிறப்பிக்கும் முகமாக கிழக்கு மண்ணின் திருகோணமலை மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கின்ற முதல் மழை நூலாசிரியர் இளைய கவி திரியாயுரான் அவர்களை சுடரேற்ற அழைக்கின்றோம். கடவுளிடம் சில கேள்விகள் நூலாசிரியரும் தமிழாசிரியருமான கவிஞர் வே முல்லைத்தீபன் அவர்களை சுடரேற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
நூலாசிரியரின் நட்பு வட்டத்தினர் சார்பாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியை திருமதி மாலினி அவர்களை சுடரேற்ற அன்போடு அழைக்கின்றோம். பெண் படைப்பாளர் பிரபா அன்பு அவர்களை சுடரேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்வில் நடன நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்து எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்ற கலைஞர்கள் சார்பாக செல்வி இ கீர்த்தனா அவர்களை சுடரேற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
ஃபேன் வேலை செய்யத்தான் என்ன?
நூலாசிரியரின் நண்பிகள் சார்பாக திருமதி ஜெயசக்தி பிரபாகரன் அவர்களை சுடரேற்ற அழைக்கின்றோம்.
ஃபேனை நிப்பாட்டணும். எந்த ஃபேன்?
தென்மராட்சி மண்ணின் படைப்பாளர்கள் சார்பில் தேசிய இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினர் மதிப்புமிகு யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை நாங்கள் அன்போடு இந்த இடத்திலே வரவேற்றுக் கொள்கின்றோம். அதுபோல சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் அவர்களையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இப்பொழுது சுடரினை ஏற்றி வைக்குமாறு வைத்திய கலாநிதி யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். தொடர்ந்து மதிப்புமிகு சட்டத்தரணி செல்வி கௌசல்யா நரேந்திரன் அவர்களை சுடரேற்றுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். ஜெர்மனி வாழ் படைப்பாளி இன்றைய நூலின் ஆசிரியை திருமதி நகுலா சிவநாதன் அவர்கள் தொடர்ந்து சுடர் ஏற்றுவார்.
சுடர்களை ஏற்றி வைத்த உறவுகளுக்கு நன்றி. தொடர்ந்து அனைத்து நிகழ்வுகளும் நலம் பெற வேண்டி அகவணக்கம் செய்து கொள்வோம். நிறைவு செய்வோம். தொடர்ந்து அழைக்கப்பட்ட எங்களுடைய அதிதிகள் இங்கே ஒழுங்கமைக்கப்பட்ட ஆசனங்களில் அமர்ந்து கொள்வார்கள். ஏனைய பங்கேற்பாளர்கள் அமர்ந்து கொள்ள தொடர்ந்து நிகழ்வுகள் இடம்பெறும். தமிழ் மொழி வாழ்த்து இசைக்கப்பட இருக்கின்றது. மாயோன் இசைக்கல்லூரி மாணவிகள் இ கீர்த்தனா, சி சுவேதா ஆகியோர் தமிழ் மொழி வாழ்த்தினை இசைப்பார்கள்.
வாழ்க சுந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து வளர்ந்திடும் பண்மொழி வாழியவே. ஏழ்கடலில் பெருந்தென்றல் வீச இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துளங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லையகன்று சுடர்க தமிழ் நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
வளர்ந்து கொண்டே இருக்கின்ற எங்கள் தமிழ் மொழியை வளர் மொழி வாழியவே என்று வாழ்த்துச் சென்ற சாவகச்சேரி மாயோன் இசைக்கல்லூரி மாணவிகள் இ கீர்த்தனா.